ஈவினிங் சொல்லும்போது உங்களுக்கு இருக்கிற ஆத்மா தான் எல்லாருக்கும் இருக்குது, ஒரே ஆத்மா தான் இருக்குது. அப்போ உங்களிடம் இருக்கின்ற அறிவு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த அறிவுக்கு நீங்கள் ஆத்மான்னு பேர் வச்சிருக்கிறீங்க. ம் நான் என்கிற உணர்வு உங்ககிட்ட இருக்கு, அதுக்கு ஆத்மான்னு பேர் வச்சிருக்கீங்க இல்லையா, அதுக்கு ஒரு தனி பேர் வைப்போம். இப்போதைக்கு அது ஆத்மான்னு வைப்போம். உங்கள் கேள்விக்கு இப்போ பதில் நான் சொல்கிறேன், ஆரம்பிச்சுக்கலாங்களா? ம். இதுதான் ஒரு மனுஷன், ஆணோ பெண்ணோ ஏதோ ஒன்றா நினச்சிங்க, இது ஒரு மனுஷன். இந்த பானை நம்ம சொல்கிறோம்ல, அந்த மண், இது வந்து நம்முடைய உடம்பு. இதுக்குள்ளே ஏதோ நிரம்பி இருக்குது பஞ்சு, இது ஒரு உடம்பு. இந்த வெளியே இருக்கக்கூடிய மண்ணை ஸ்தூல உடம்புங்கிறோம், பரு உடம்புன்னு சொல்கிறோம். நல்ல கெட்டியாக இருக்குது, உள்ளே இருக்கிறது பஞ்சுமா இருக்குது. இதை நுண் உடம்புன்னு சொல்கிறோம். பரு உடம்பு, நுண் உடம்பு. இது ஸ்தூல சரீரம், இது வந்து சூக்ஷ்ம சரீரம் அப்படின்னு வச்சுக்கோ. இதை வச்சு நமக்கு சில உண்மைகளெல்லாம் தெரிஞ்சுக்குவோம். நாம் தூங்கும்போது, கனவு காணும் பொழுது, இப்போ முழிச்சிட்டு இருக்கும் பொழுது என்ன நடக்குதுன்னு இந்த மாடலை வச்சு புரிஞ்சுக்குவோம். இப்போ நனவுல இருக்கிறான் இவன். நனவுல இருக்க இவனுக்கு பேர் விஸ்வன்னு பேர். விஸ்வா, நீ என்ன பண்ற அப்படின்னு கேட்குவார். சுவாமி, கண்ணால் பார்க்குறேன், காதால் கேட்குறேன், வாயால் சாப்பிட்றேன், பேசுகிறேன், நடக்கிறேன், எல்லாம் செய்கிறேன். ஓ, நீ நனவில் இருக்கிறியா? ஆமாங்க சாமி. உன் பேர் என்ன? விஸ்வன் சாமி அப்படிங்கிறார். இப்போ ஆழ்ந்த தூக்கம் போ வந்துட்டான். அப்போ ஒரு கனவு. இப்போ அவனை கூப்பிட்றேன், யாரப்பா நீ அப்படின்னு. என் பேர் பிராக்ஞன். என்னது? தைஜசன் சாமி. என் பேர் தைஜசன் அப்படிங்கிறான். அவன் யாருன்னா இவன் தான் பஞ்சு சொல்கிறான். இந்த இந்த ஸ்தூல சரீரத்தில் கண்ணெல்லாம் இருக்க, கனவுக்கு அந்த கண் யூஸ் ஆகுதா? இந்த வாய் யூஸ் ஆகுதா? இந்த கால் நடக்கலையே, ஆனால் கனவுல நடக்கிறான், பேசுகிறான். இப்போ உனக்கு தனியாக இன்னொரு க கண்ணு, காது, கை, கால்லாம் இருக்குதே, அது என்னப்பா? அவனுக்கு பேர் தான் சார் தைஜசன். அவன் கனவுல இருக்கிறான் அப்படின்னு. ஆழ்ந்த உறக்கம் வந்த பிறகு என்னாகும், இதுவும் இருக்கும், இது சுருங்கி ஒரு கட்டவரல் சைஸ் மாறி இதுக்குள்ள மார்பு பகுதியில் இருக்கும். இது மார்புன்னு வைங்க, இங்கே போய் நின்றுடும். அவன் தூங்கிக்கிட்டு இருக்கிறான்னு அர்த்தம்.
தட்டி எழுப்பும்போது என்ன ஆகும்? அந்த கட்டவரல் சைஸில் இருக்கிறவன் விரிந்து பானையை நிரப்பிடுவான், நனவு ஆயிடுவான். கனவுல என்ன ஆகுதுன்னு சொன்னால், இந்த உடம்பு முழுக்க இல்லாமல் சுருங்கி கட்டவரலும் ஆகாமல் கழுத்து பகுதியில் நிற்பான். இப்போ நம்ம நனவுல எங்கே இருக்கிறோம்? உடம்பு முழுக்க இருக்கிறோம். கனவுல எங்கே இருக்கிறோம்? கழுத்தில் இருக்கிறோம். ஆழ்ந்த உறக்கத்தில் மார்பில் இருக்கிறோம். இந்த மூணுக்கும் போகிறவன் யாருன்னா இவன் தான். இந்த மூணு நிலையும் இவன் தான் அடைகிறான். இவன் ஸ்தூல உடம்போடு நிரம்பி நனவும், கனவு உடம்புல கொஞ்சமாக கழுத்தில் இருந்துக்கிட்டு கம்ப்ளீட்டாக நசுங்கி சுருங்கி மார்பில் இருப்பான். இவன் தான் உண்மையான மனிதன். இந்த பானை வெறும் அவனுக்கு இருக்கின்ற இடம் தருகின்றது தான். இப்போ நீங்கள் எல்லாம் பானையில உள்ள இருக்கிற ஒரு ஆள். இப்போ நம்ம தினேஷ் தினேஷ் தானே சொன்னீங்க, அவர் சொன்னது ஆத்மாங்கிறது இதை தான் சொல்கிறார், இதை சொல்லலை. இப்போ இதுதான் ஆத்மா. இதுக்குள்ளே இருக்கும் பொழுது இது உயிர் கிடைக்குது, இதுக்கு உணர்வு கிடைக்குது, அறிவு கிடைக்குது, இது பேசுது, நடக்குது, எல்லாம் செய்யுது. இதை உள்ளேருந்து எடுத்துட்டோம்னு சொன்னால் இது பிணம். இதை உடைச்சி போட்டுருவாங்க. இதைத்தான் மயானத்தில் உடைச்சி போடுறாங்க. தண்ணீரை நிரப்பி மகனை சுத்த வர வச்சு கடைசியில் அதை கீழே பின்பக்கமாக போட்டு உடைச்சிடுறாங்க. அவன் செத்த பிறகு என்னதான் ஆகிறான்? இந்த பானை செத்த பிறகு புழுவெல்லாம் சாப்பிட்டுடுது, சாம்பல் ஆயிடுது. சில பேர் புதைக்கிறாங்க, சில பேர் எங்கேயோ குண்டடிப்பட்டு போர்க்களத்தில் கழுகுகளுக்கும் நாய்களுக்கும் நரிகளுக்கும் கிடக்குது. இதை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம். ஆனால் உள்ளே இருக்கவங்க தான் நாம. இவன் இறந்த பிறகு அவன் வெளியேறுகிறான். இதுக்கு பேர் ஆவி அப்படின்னு பேர். இவன் எப்படி இருப்பான்? இந்த சரீரம் எப்படிப்பட்டதோ அதே மாதிரி இருப்பான். ஒருவேளை இது மனித சரீரம் இல்லாமல் யானையா இருந்துன்னு வைங்க, அது உள்ளேருந்து வெளியே போகிறது என்னவா இருக்கும்? யானையாக தான் இருக்கும். ஒருவேளை இது எறும்பா இருந்ததுன்னா இதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சூக்ஷ்ம சரீரம் வெளியே வந்தா எறும்பா தான் இருக்கும். எந்த உடம்புல அது இருந்ததோ அதைத்தான் நானுன்னு அது நினைக்குது. இது இப்போ இது வந்து எறும்புலேருந்து வெளியே போச்சு. பகவான் கிட்ட போறார். யம தர்மராஜா கூப்பிடுறார், உன் பேர் என்ன? நான் சிற்றெரும்பு அப்படின்னு சொல்றார். குட். உன்னுடைய உணர்வுகள்லாம் என்ன? நான் சாந்தமாக இருந்தேன், யாரையும் நான் கிள்ளவே இல்லை.
அவங்களாம் என்னை மிதிச்சா கூட பாவமே நான் ஒதுங்கி போயிடுவேன் அப்படின்னு. கரெக்ட். அவங்க டேட்டா பார்க்குறாங்க, கரெக்டானு பார்க்குறாங்க. சித்திரகுப்தன் சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் அப்படிங்கிறாரு. அப்போ இவனுக்கு சொர்க்கம் கொடுப்போம் அப்படின்னு. இப்போ எறும்புக்கு சொர்க்கத்துக்கு போகணுன்னாக்கா எறும்பு உடம்புல அங்கேயுமா அப்படி கேட்கும் இல்லை. எவ்வளோ புண்ணியம் பண்ண சாமி, மறுபடியும் எறும்பா கொண்டு போய் சொர்க்கத்தில் கொடுக்குறீங்களே. நோ நோ நோ, சொர்க்கத்தில் உனக்கு தேவ சரீரம் தரேன் அப்படின்னு ஒரு இன்னொரு பானையை கொடுப்பாங்க. இது தேவ சரீரம். இதுக்குள்ளே போய் அவன் இந்த சரீரத்தில் அவன் தேவலோகத்தில் இன்பத்தை அனுபவிக்கிறான். யாரு? எறும்பு. இப்போ அவனை எறும்புன்னு சொல்லுவானா? தன்னை தேவன்னு சொல்கிறான். அப்புறம் தேவனுக்கு அவனுக்கு போகும்போது தேவர்களுக்கெல்லாம் ஒரு மாலை போட்டிருப்பாங்க. சொர்க்கத்துக்கு போனால் ஒரு மாலை கொடுத்துருவாங்க, பத்திரமா வச்சுக்க, இந்த மாலை தான் உனக்கு ஐடென்டி கார்டு, கழட்டக்கூடாது. இந்த மாலையில் இருக்க பூ வந்து வாடாது. அப்படிங்களா சாமி? இருக்கட்டும் சாமி, அழகாக இருக்குது. வாடிடுச்சுன்னா உங்களுடைய புண்ணியம் தீந்து போச்சு, மறுபடியும் பூமிக்கு அனுப்பிச்சிடுவோம். அப்போ ஒவ்வொருத்தனும் சொர்க்கத்தில் இருக்கவன் என்ன பண்ணுவான்? டெய்லி எழுந்த உடனே பூ ஏதாவது வாடி இருக்குதான்னு பார்ப்பான். சொர்க்கம் கூட நமக்கு ஒரு பயமான இடம்தான். அப்படி அவன் சொர்க்கமும் முடிஞ்ச பிறகு இவன் மறுபடியும் அங்கேருந்து வெளியே வருவான். இந்த சரீரம் வேற, இந்த சரீரம் வேற. இந்த சரீரம் பூமியில கொடுக்கப்பட்ட மாமிசம், இந்த சரீரம் சொர்க்கத்துல தரப்பட்ட ஜல சரீரம்னு பேரு. தண்ணீர் சரீரம்ங்கிறாங்க. பேர் தான் ஜ தண்ணி, அதனால தண்ணி மாதிரி இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. ஆனால் நமக்கு ஜல சரீரங்கிறதுனால அவங்களுக்கு தர்ப்பணத்தெல்லாம் தண்ணியில தான் கொடுக்குறோம். கோயில் குளத்துலையோ ஆத்தங்கரையிலையோ தண்ணீர் எடுத்து விட்டு தான் நமக்கு கொடுக்குறோம். ஏன்னா அவங்களுக்கு அதன் மூலம்தான் அவங்களுக்கு இந்த சரீரத்துக்கு வேண்டிய உணவு கிடைக்கும். நம்ம தண்ணீரில் போட்டோம்னா தான் அவங்களுக்கு போய் சேரும். தண்ணீரை தான் கொடுக்கணும். இறந்தவர்களுக்கு இந்த விளக்கை வச்சு பக்கத்தில் என்ன வைப்பாங்க? தண்ணியை தான் வைப்பாங்க டம்ளரில். சோறு கூட அவங்களுக்கு முக்கியம் இல்லை, தண்ணீரை கொண்டு தான் அவங்க செய்கிறாங்க. நமக்கு உணர்வு முக்கியம். இது முடிஞ்சுதுங்களா? இப்போ எறும்பானவன் தேவ சரீரம் பெற்றான். தேவ சரீரம் வந்த பிறகு பூமிக்கு போனோம். இப்போ சித்திரகுப்தன் கேட்டு இவன் டேட்டா வேடுன்னு கேட்குறாரு. அவனும் கேட்குறான், இப்போ என்ன கொடுக்கலான்னு. அப்போ ஒரு இவன் செய்த கர்மங்கள்லாம் இருக்கும் இல்லையா? எறும்புக்கு முன்னாடி என்ன எத்தனையோ பிறவி பிறந்தா இல்லையா? அதில் செய்த பிறவிகள் எல்லாம் மூட்டை மூட்டை மூட்டையாக இருக்குது. அந்த குடோனை திறந்து பார்க்குறாங்க, இத்தனை மூட்டையுமா அப்படின்னு. ஆமாம், ஒன்றும் மறந்து போச்சு, எங்களுக்கு நினைவு இருக்குது. இத்தனை மூட்டையும் ஒவ்வொரு மூட்டையும் சொல்லுது, எனக்கு எனக்கு எனக்குன்னு கத்துது. நீ ஏதாவது ஒரு மூட்டையை எடு அப்படின்னு. நல்லதாக கொடுங்க சாமி அப்படின்னு.
நீ குருநாதர்கிட்ட போய் அத்வைத வேதாந்தம் கற்றுக்கிட்டு மோட்சம் அடைவியா அப்படின்னு. அப்படியே நடக்கட்டும் சாமி. அப்படின்னா உனக்கு மனுஷ உடம்பு தரேன், குருநாதர் இருக்கிற ஊர்லேயே பிறக்க வைக்கிறேன், அவர் மொழி தெரிகிற மாதிரி பண்ணுறேன், நீ சேனல் திறக்கும் போது அவருடைய யூடியூப் வரா மாதிரி பார்க்குறேன் அப்படின்னு அவர் ஒரு இவனை கொண்டு போய் பூமியில் இறக்கி விடுவார். இதுக்கெல்லாம் உபநிஷத்தில் சொல்லியிருக்குது. இவன் மேகத்தில் போய் கலந்துருவானா, மழையாகல மழை தண்ணீரோடு வர இறங்குவானா, ஏன்னா தண்ணியில் கரைஞ்சிடுவான் இல்லையா, எனது பிராணன் உடம்பு கரைஞ்சி பூமியில் விழுவான், பயிர்களில் வளருவான், தானியங்களாக இருப்பான், பழமாக இருப்பான், அல்லது வந்து களையாக இருக்கலாம், விஷ செடியாக இருக்கலாம். ஆனால் இவனுக்கு புண்ணியம் இருக்கிறதுனால எந்த ஊரில் எந்த அம்மா அப்பா அந்த தானியம் சாப்பிடுவாங்களோ அந்த தானியத்தில் போய் இருப்பான். இப்போ அவர் போய் அந்த காய்கறியை வாங்கி அல்லது அந்த அரிசி மூட்டையை வாங்கி அவர் கொண்டு போய் சாப்பிடும் பொழுது ஆண் உடம்புல போய் அவன் மறுபடியும் தயாராக இருக்கிறான். அப்புறம் பெண்ணுடைய கர்ப்பப்பையில் அவன் நுழைந்து, எப்போ நுழையிறான்? கர்ப்பமாகி நாலு மாதம் ஆகிற வரைக்கும் இந்த தந்தைக்கிட்டேயே இருக்கிறான். அந்த விந்துல தான் போகிறான். இருந்தாலும் கர்ப்பத்துக்குள்ள இல்லாமல் பக்கத்திலேயே இருக்கிறான். அப்புறம் கர்ப்பத்துக்குள்ளே நாலரை மாசத்துல நுழைஞ்சி மனிதனாக பிறக்கிறான். இப்போ அவனுக்கு பேர் தேவனும் இல்லை, எறும்பும் இல்லை, யானையும் இல்லை, பானையும் இல்லை. இப்போ அம்மா அப்பா வச்சு வேறு சொல்கிறான், தேவதத்தன்னு சொல்கிறான். இப்போ யாரு நாம? இந்த பானையா? இது உள்ள இருக்கிறதா? நம்ம இதுவா தான், இதுதானே, இதுதான். இது என்னதான் ஆச்சு? இது அம்மா அப்பா கொடுத்த மாமிசம். ஆனால் இதுக்குள்ள இருக்கிறது எதுதான் அப்படின்னு கேட்டோம்னா, இதுல மெக் இருக்குது நம்முடைய மனம். மனம்தான் ஆவி. இந்த மனம்னு சொல்லக்கூடிய உள்ளம் தான் அனைத்து கர்மங்களையும் நினைவில் வைத்திருக்கிறது. நல்லது கெட்டது செய்ய வைக்குது, உலகத்துக்கு போக வருது, மேலுலகம் கீழ் உலகம் நரகலோகம் போன்றதெல்லாம். இதே மாதிரி இன்னொரு ஆவி வந்திருக்குது. அவனை கூப்பிடுறாங்க. இவன் யார்? சித்திரகுப்தா அப்படின்னு கேட்குறாங்க. இவனா இவனால ஏழு பேர் படாத பாடுபட்டிருக்கிறாங்க. இவன் செய்த ஒரு கர்மத்தினால, இன்னும் அனந்த கோடி கர்மம் இருக்குது, ஆனால் ஒரு குறி குறிப்பிட்ட கர்மம் இவன் மனசால செய்தான். அந்த மனசால செய்த அந்த கர்மத்தினால ஏழு பேர் படும் துன்பம் அடைஞ்சிருக்கிறாங்க. ஒரு குழந்தை அனாவசியமா செத்துது இவனால. இன்னொரு பெண் அனாவசியமாக தன்னுடைய கணவனை இழந்தாள். அதனால அந்த குழந்தைகளுக்கு தகப்பனால போச்சு. இந்த ஒரு தப்புனால இத்தனை நடந்துதான். ஆமா சாமி, இவன் செய்த ஒரு தப்பு பல பேர் வாழ்க்கையை அது நாசம் பண்ணிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு, இவனுக்கு என்னென்ன துன்பம் கொடுக்கணும் அப்படின்னு கணக்கு போடுறாரு. அந்த துன்பத்துல பூமியில கொடுக்கறதுக்கு இடமே இல்லை. இவன் செய்த துன்பத்தை இவன் அனுபவிக்கணும் இல்லையா? இவன் என்ன உடம்பு கொடுக்கறது?
எந்த உடம்பு கொடுத்தாலும் அவன் தப்பிச்சுடுவான் போடுறது. இவனுக்கு நரகம்னு ஒரு இடத்த கொடுக்குறார். இவன் செய்தது பாவம், இன்னொரு எறும்பு செய்தது புண்ணியம். அது சொர்க்கத்தும் அடைஞ்சது, குருநாதரையும் சென்று அடைந்தது. ஆனா இவன் மனதாலும் சரீரத்தாலும் வாக்காலும் உணர்வு ரீதியாக செய்தான். காம குரோத லோப மாச்சரியம் என்று சொல்லக்கூடிய நான்கு தீய எண்ணங்களால் இவன் செய்த பாவம், அந்த துன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு பூமியில கூட இடமே இல்லையா. கொடுமையான ஒரு பாறைக்குள்ள வந்து வசிக்க விட்டா கூட அது பத்தாது. அந்த கொடியவனுக்கு அந்த உடல் பத்தாது. என்ன உடம்பு கொடுக்கலாம்? நரகத்துல ஒரு உடம்பு தருவோம், அது பேர் யாதனா சரீரம்னு பேர். இந்த யாதனா சரீரம் கொடுத்த உடனே அந்த அந்த சரீரம் அழியவே அழியாது. எத்தனை முறை எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுத்தாலும் ஒரு தடவை போட்டு எரிச்சா செத்துடுவான் இல்லையா, சாக முடியாது. இன்னொரு தடவை எடுத்து முறு உருவாக்கி மறுபடியும் எண்ணெயில போடுவாங்க, ஊசியில குத்துவாங்க, கண்களை பிடுங்குவாங்க, என்னென்ன மாதிரி துன்பம் கொடுக்க முடியும் கொடுப்பாங்க. அதனால் அவன் சாகவே மாட்டான், ரத்தமும் சிந்த மாட்டான், துன்பமா அனுபவிப்பான், மனசுல அனுபவிப்பான். இப்படின்னு கருட புராணம் போன்ற புராணங்கள்லாம் சொல்லுதுங்க. இந்த இந்த மனிதன் அல்லது ஒரு உயிர் இறக்கும் பொழுது என்ன நடக்குதுன்னு சொன்னா, அவனுடைய சரீரம் தான் போகுது, சூக்ஷ்ம சரீரம் தான் போகிறது. இது அடுத்த பிறவி எங்கே இருக்கும்? அது சொர்க்கமா, நரகமா, பூமியா? இந்த மூன்று லோகத்துல எங்க? எந்த உடம்பு? அந்த உடம்புல கண் மூக்கு காதெல்லாம் எப்படி வேலை செய்யணும்? அது கூட பாவ புண்ணியம் தான் நிச்சயிக்குது. எத்தனை காலம் கண் தெரியணும், எத்தனை காலம் வாய் பேசணும், எத்தனை காலத்துக்கு சர்க்கரை வியாதி இல்லாமல் நல்லா ஸ்வீட் சாப்பிடலாம், எத்தனைக்கு அப்புறம் அந்த இன்சுலின் தன்னுடைய வேலையை நிறுத்திக்கணும், இதெல்லாம் கூட கர்மம் இருக்குது. அவன் செய்த பாவ புண்ணியங்கள் உண்மைதான் இதெல்லாம். இதையெல்லாம் அனுசரித்து ஒரு உடம்பு தரார். அந்த உடம்புக்கு பேர் தனு அப்படின்னு பேர். தனுன்னா உடம்பு. அந்த உடம்புல என்னென்ன இருக்கணும், உறுப்புகள் இருக்கணுங்கிறது கரணம்னு பேர். கை கால்லாம் எப்படி இருக்கணும்? உடம்பு மனித உடம்பு, ஆனால் கை கால்களில் சக்தி இல்லாமல் கூட இருக்கலாம், பேச்சும் சக்தி இல்லாமல் இருக்கலாம், பேச்சு திக்கலாம், அல்லது எல்லாமே நல்லா இருக்கலாம், நுரையீரலில் நோய் வரலாம். இதெல்லாமே நம்முடைய பாவ புண்ணியங்களுடைய வெளிப்பாடு தான். இதெல்லாம் துக்கம் தருது, நமக்கு துன்பங்களை தருகிறது. இது அத்தனையுமே இந்த சூக்ஷ்ம சரீரத்தில் நாம் தான் சேமித்து வச்சிருக்கிறோம். எதனால் சேமித்தோம்? நம்முடைய கர்மத்தினால செய்தோம். நல்வினை தீவினை இந்த கர்மத்தினால. நல்வினைகள்லாம் எப்படி உண்டாகுது? சாந்த விருத்தியில உண்டாகுது.
உங்க உள்ளம் சாந்த விருத்தியில் இருந்ததுன்னா தயை, கருணை, அன்பு, இரக்கம், விட்டு கொடுத்தல், மன்னித்தல், நட்பு போன்ற உணர்வெல்லாம் சாந்த விருத்தி. அப்படி இருந்தோம்னு சொன்னா அது புண்ணியங்களை உண்டு பண்ணி நமக்கு நல்ல மனித சரீரத்தை கொடுக்கிறது. யாரெல்லாம் கோர விருத்தியிலேயே வாழ்க்கையை கழிக்கிறாங்க, சில பேர் வாழ்நாள் முழுக்க பயந்தே சாகுறாங்க, எதுக்கு எடுத்தாலும் பயப்படுறாங்க. சில பேர் எதுக்கு எடுத்தாலும் கோச்சிக்கிறாங்க, சில பேர் எதுக்கு எடுத்தாலும் பொறாமைப்படுறாங்க, சில பேர் எதுக்கு எடுத்தாலும் ஆசைப்படுறாங்க. இந்த உணர்வுகளினால மற்றவங்களை இம்சை கொடுக்குறாங்க, துன்பம் கொடுக்குறாங்க, கடமை உரிமையை தவறுதல் நடக்குது. கூட்டலாக இருக்கக்கூடியது பெருக்கல் ஆயிடுச்சுங்கனாரு காலையில். கூட்ட வேண்டியதை கொண்டு போய் பெருக்கிட்டாங்க, மல்டிப்ளை ஆகிட்டே இருக்குது பாவங்கள் எல்லாம். மனதால நினைக்கிறதுனால பாபம் அதிர்ந்து கொண்டிருக்கிறதுனால இவன் ரகசியமாக வெளியே செய்யாமலும் பேசாமலும் இருந்தாலும் கூட மனதில் நினைத்ததே அவன் பாவங்களை ஆகிவிடுகிறது. உடம்பால யாருக்குமே நீங்க உதவி செய்யலை, பணத்தால கூட யாருக்கும் நீங்க வந்து தான தர்மம் எதுவும் பண்ணலை, அந்த மனசால நீங்க செய்திருந்தீங்கன்னா போதும். என்கிட்ட பகவானை காசு இருந்தாக்கா இன்னைக்கே அவனுக்கு ஒரு லட்சம் கொடுத்து அந்த கடனை அடைச்சி அவன் துன்பம் இல்லாம வாழ்வானே, எனக்கு கடன் இல்லையே, காசு இல்லையே, ஆனா எப்படியாவது காசு வரட்டும் அப்படின்னு மனசுல நினைங்க, அது பெரிய புண்ணியம். இதுக்கு என்னங்க செலவு? ஒரு செலவும் இல்லாமல் சொர்க்கத்துக்கு போகிறது வழி இதுதான். சொந்த செலவுலேயே அழிஞ்சு போகிறதுக்கு வழி இந்த மனசுல இருக்கக்கூடிய சொந்த செலவுல சூன்யம்னு சொல்லுவாங்க. அது எதுக்கு சொல்லணும்னு. எப்பொழுது நம்ம உடம்பு விட வாச்சிக கர்மம், வாச்சிக கர்ம மோசமானது கர்மம், மனதாலும் நினைத்தாலும் அப்படின்னு.
சாசனம் என்னோட அழிய போறதில்லை. இங்க எல்லாம் இருக்கிறீங்க, நீங்க எல்லாம் நீங்க தான் மறுபடியும் எல்லாருக்கும் கொண்டு போக போறீங்க. அடுத்த ஒவ்வொருத்தருமே இந்த மோட்சத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கணும். இந்த சாசனம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். முழுசாக கற்றுக்கிட்டு கொடுங்க. எனக்கு ஒரு பயமும் இல்லை. பாரத நாட்டில் மோட்ச சாசனம் அழிந்து போகவே அழியாது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இது வரைக்கும் தர்ம அதர்மத்தை பற்றி பார்த்தோம். தர்மம் என்பது மனதாலும் உடம்பாலும் வாக்காலும் செய்கின்ற மற்றவங்களுக்கு இன்பம் தருகின்ற செயல்கள். அதர்மம் என்பது மனதாலும் வாக்காலும் உடம்பாலும் மற்றவர்களுக்கு இம்சை செய்கின்ற செயல்கள். இது ரெண்டுத்தினுடைய விளைவுகள் பாபமும் புண்ணியமும். அதர்மம் பாபத்தை விளைவிக்கிறது, தர்மம் புண்ணியத்தை விளைவிக்கிறது. சுலபமாக புரிஞ்சுக்கணும்னா மனசு சாந்தமாக இருந்தால் புண்ணியங்களாக நிரம்பிக்கிட்டு இருக்குது. தினமும் நிறைய புண்ணியத்தை நீங்கள் அக்கௌண்ட்டில் சேர்த்துக்கிட்டே இருக்கலாம். உண்டியலில் காசு போடுற மாதிரி நீங்கள் தினமும் புண்ணியம் போடுறதுக்கு மற்றவங்களை வாழ்த்துறது தான். குழந்தைங்களை வாழ்த்துங்க, பகைவனையும் வாழ்த்துங்க, பக்கத்து வீட்டுக்காரனை வாழ்த்துங்க, எல்லாரையும் வாழ்த்துங்க, நல்லா இருக்கணும்னு சொல்லுங்க. அதுதான் ஒரு மகரிஷி வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்றார். அது வெறும் வாச்சிகமாக இருக்கக்கூடாது, இங்கே இருக்கணும். வெறும் வாச்சாலே பேசிட்டு போயிடக்கூடாது. வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன். ஃபோன் எடுத்த உடனே அலோன்னு சொல்ல மாட்டாங்க, வாழ்க வளமுடன். வெறும் சப்தம் மாத்திரமா இருக்கக்கூடாது, மனசால நினைச்சா போதும். மனதால் எப்பொழுதுமே இந்த உணர்வை வைத்துட்டு இருந்தா கட்டாயம் அந்த மகரிஷியினுடைய மாணவர்கள் எல்லாம் நிச்சயம் சொர்க்கம் போவாங்க, கட்டாயம் சொர்க்கம் கிடைக்கும். இது மாதிரி மகான்கள் எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் யார் ஒருவன் ரகசியமாக உள்ளுக்குள்ள புழுங்குறானோ, தூக்கம் வராமல் எதையாவது சபிச்சுக்கிட்டு இருக்கிறானோ, தேவையில்லாத பொருள் எல்லாம் படிச்சுக்கிட்டோம் பார்த்து கொண்டோம், இந்த செல்போனில் மனதை விட்டு போகிறவங்களுக்கெல்லாம் என்ன ஆகும், பாவத்தை விளைவிச்சுக்கிட்டே தான் இருக்கிறான். நான் ஒன்றுமே செய்யலையே அப்படின்னு. பாவம் செய்வதற்கு வேண்டிய காரணத்தை நீ உண்டாக்குறல்ல. நாம் செல்போனில் நம்ம என்னென்ன பார்க்கிறோமோ அதை கொடுத்தவனுக்கு அபிவிருத்தி பண்ணுறோம்ல, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறோம்ல, அது ஒரு தவறு தானே, நான் ஒன்றுமே செய்யலையே அப்படின்னு சொல்லலாம். அப்படி கிடையாது. மனதில் நினைப்பது தான் மிக மோசமானது, அது பாபம். இது நம்ம புரிஞ்சு வாழ்வோம். தர்மா தர்மம் புரிஞ்சுக்கிட்டீங்க, கர்மத்தையும் புரிஞ்சுக்கிட்டீங்க. கர்மா தர்மா ரெண்டையும் இப்போ நிறைவு செய்துட்டோம். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. ஒரு இடைவேளைக்கு அப்புறம் நம்ம அடுத்த டாபிக் போகணும். இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கணும். நல்ல ஒரு சின்ன ஒரு இடைவேளை.